நீண்டகால பேச்சுவார்த்தைக்கு பிறகு பிரிட்டனுடன் ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் செய்வதற்காக இந்திய பிரதமர் Britain செல்கிறார். அதே நேரத்தில் பிரான்சுடனான ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தயாரிப்பதற்கான தொழில்நுட்பம் சார்ந்த உற்பத்தி சார்ந்த ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகி இருக்கிறது. இதற்கு முன்புதான் நம்முடைய நேட்டோ கூட்டமைப்புகள் இந்தியாவிற்கு எச்சரிக்கையும் விடுத்தது என்பதையும் நீங்கள் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் சுவராசியமான இந்தியாவின் செயல்பாடும் இந்தியாவின் தனித்துவமும் தென்படுகிறது. நேட்டோ அமைப்பிற்கும் நாடுகளுக்கும் இந்தியா எச்சரிக்கை வேறு விடுத்திருந்தது என்பதும் இங்கு கவனம் கொள்ள வேண்டும். இரட்டை முகம், இரட்டை நிலைப்பாடு, சுயநலங்கள் மட்டும் கருத்தில் கொண்டு சட்டமும் தீர்மானமும் செயல்படுத்துவது, இரட்டை நீதி செயல்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்தியா எச்சரித்திருந்தது. விலைவாசியை சமாளித்து எங்கள் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வது எங்கள் கடமையும் தேமையும். அதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை எங்கள் நாட்டிற்காக நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். மற்றவர்களின் அலறல்களை எங்களை பாதிக்காது என்று தைரியமாக குரல் எழுப்பியிருந்தது இந்தியா. ஆக இந்தியாவின் குரலை அவர்கள் நீதி இருக்கிறதா நியாயம் இருக்கிறதா என்று பார்த்தார்களோ என்னவோ, ஆனால் இந்தியாவின் குரலை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இந்தியாவுடனான தொடர்பை வலுப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் மேற்சொன்னவை குறிப்பிடுவது. சரி, இது பற்றி விவரமாக பார்ப்போம் வாருங்கள். பொதுவாக நேட்டோ நாடுகள் என்பது உலக அளவில் பொருளாதார முன்னேற்றம் கண்ட மிக சக்தியான முப்பத்தி ரெண்டு நாடுகளின் கூட்டமைப்பு என்பது ஏற்கனவே நமக்கு தெரிந்ததுதான். இதில் முப்பது ஐரோப்பிய நாடுகளும் இரண்டு வட அமெரிக்க நாடுகளும் உண்டு. அதாவது நமது யுஎஸ், கனடா அடங்குகின்ற இரண்டு வட அமெரிக்க நாடுகள். இதில் தொன்னூற்றி ஆறு கோடி மக்கள் மொத்தமாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் இவர்களின் ஜிடிபியும் மிக அதிகம். அதாவது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஐம்பது ட்ரில்லியனுக்கும் மேல் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிற்கு மட்டுமே சுமார் முப்பது ட்ரில்லியன் என்றால் ஜெர்மனிக்கு நான்கு பாயிண்ட் ஆறு, யூகேவுக்கு மூன்று பாயிண்ட் ஏழு என பட்டியல் நீண்டு கொண்டே போகும். எப்படி பார்த்தாலும் இந்தியாவிற்கு சரிசமமாகவோ அல்லது அதற்கு மேலாகவே இருந்து கொண்டே இருக்கும். மட்டுமல்ல, பொருளாதார சக்திகள் கொண்ட நாடுகள் வேறு. இது மட்டுமல்ல, தொழில்நுட்பம் சார்ந்தாலும் சரி, ஆயுதம் சார்ந்தாலும் சரி, அனைத்திலும் இந்த நாடுகள் மிக சக்தியும் முதன்மை பெற்ற நாடுகளாக உலகில் கருதப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாடுகள் ஏதேனும் ஒன்றை மற்ற நாடுகள் உரசவோ அல்லது சண்டை போடவோ வந்தால் இவர்கள் கூட்டு சேர்ந்து எதிரி நாட்டை தாக்குவார்கள் என்பதுதான் இவர்களின் கொள்கையும் இவர்களின் நடவடிக்கையும் கடந்த காலங்களிலும் சரி தற்போதும் சரி. தங்கள் கூட்டமைப்பில் சேர்க்க இருந்த உக்ரைனுடன் மோதுவதால் இந்த நாடுகள் ஒன்று சேர்ந்து ரஷ்யாவை பழிவாங்க அல்லது பழிவாங்க துடிப்பது நாம் எல்லோரும் தெரிந்ததுதான். இந்த கூட்டமைப்பின் செயலர் தான் ரஷ்யாவை பழிவாங்கும் நோக்குடன் இந்தியா, சீனா, பிரேசிலுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டிருந்தது. அதாவது இந்த கூட்டமைப்பு நாடுகளை, அதாவது முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கும் எதிராகத்தான் இப்போது குரல் எழுப்பி எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. அதாவது எதிரல்ல, ஆனால் உங்களுக்கும் நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம் என்ற வகையில் பேசியிருக்கிறது. அதில் பதில் சொல்லி இருக்கிறது இந்தியா மட்டுமல்ல, சீனா மற்றும் பிரேசிலும் கூட அவற்றை எதிர்த்து பேசியிருக்கிறது.
இந்தியா ஏன் இந்த மூன்று நாடுகளிலும் இந்தியா தனித்துவம் பெறுகிறது என்று பார்த்தால், இந்தியா ஓரளவுக்கு மேல் ஏன் அதிகம் எந்த கூட்டமைப்புகளுக்கும் உலக நாடுகளுடன் பகையோ கோபமோ காட்டுவதில்லை. எப்போதும் ஒரு மெல்லப்போக்கும் மென்மையான தன்மையுமே கடைபிடித்திருக்கிறது. எதை பார்த்தும் இவர்களும் கடுமையான ஒரு கோபத்தை வெளிப்படுத்தியதில்லை இந்தியா என்பதுதான் உண்மை. அதானது அதனுடைய அணுகுமுறை பொறுமையான அணுகுமுறையாக தான் இருந்திருக்கிறது. பொறுமையாகத்தான் எல்லா பிரச்சனைகளையும் கையாண்டிருக்கிறது. சீனா எப்போதும் எகிரி இருக்கிறது. ஏன் அமெரிக்காவை மெக்சிகோ கூட எதிர்த்திருக்கிறது. இருந்தாலும் இந்தியா ஒருபோதும் எந்த நாட்டையும் அவ்வளவு எளிதாக எதிர்க்கவோ கோபப்படுவதோ செய்வதில்லை. மற்ற நாடுகளைப் போல் அல்லாமல் இந்தியாவிற்கு ஒரு தனித்துவம் இருந்தது மட்டுமல்ல, ஒரு நோக்கமும் இருந்தது. இந்தியா எப்போதும் உலகின் தலைமை பண்பில் வர வேண்டும், உலக வல்லரசாக வேண்டும் என்ற நோக்கமும் இருந்தது. இந்தியாவிற்கு அந்த திறனும் இருந்தது. அதனால் தான் மற்றவர்களைப் போல் எப்போதும் உணர்ச்சி வசப்படாமல் கையாண்டு கொண்டிருந்தது. அதனால் மற்ற நாடுகளுடனோ கூட்டமைப்புகளுடனோ பகையுணர்வோடோ கோபத்தோடோ ஒருபோதும் இந்தியா அணுகுவதோ உரசுவதோ இல்லை. நம்மோடு வேலையை காட்டாத வரையிலும் அமெரிக்காவுடனும் உறவாடும், ரஷ்யாவுடனும் உறவாடும், வடகொரியாவுடனும் நட்பு பாராட்டும், தென்கொரியாவுடனும் கைகோர்க்கும். இருவருக்கும் இடையில் கோல் முட்டுவதும் மோதவிடுவதும் ரத்தம் குடிக்கும் நோக்கமும் இந்தியாவிற்கு இல்லை. அது அவர்களுக்கும் நன்கு தெரியும். அதனால் இந்தியாவை அந்த நாடுகளும் ஒன்றுக்கொன்று மதிப்போடு தான் பார்க்கிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து வாழ வேண்டும், மற்றவர்களுக்கும் வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் நோக்கமே தவிர, தலைமை பண்பில் வந்து அனைவருக்கும் நல்ல வழி நடத்த வேண்டும் என்று நினைக்கிறதே தவிர மற்ற நோக்கம் இல்லை என்பது அவர்களுக்கும் புரியும். அப்படிப்பட்ட இந்தியா தற்போதைய நேட்டோவின் செயலர் மார்க் ரூட்டோவின் எச்சரிக்கைக்குத்தான் மிக கடுமையான மிக எச்சரிக்கையுடனான பதிலை சொல்லியிருக்கிறது. பாரதத்தின் தேவையை பூர்த்தி செய்வது என்பது நம் பாரத மக்கள் தேர்வு செய்து பதவியில் அமர்த்தியிருக்கும் அரசின் கடமை. அந்த தேவைக்குத்தான் நாங்கள் முன்னுரிமை அளிப்போம். இது இந்தியா செய்யத்தான் செய்யும். இரட்டை முகத்துடன் இரட்டை நீதியுடன் எங்களிடம் யாரும் வரக்கூடாது. தங்கள் சுயநலங்களுக்காக மற்ற நாடுகளை பாதிப்புக்குள்ளாக்க கூடாது. ரஷ்யாவின் கனிம வளமான எண்ணெய் வளத்தை விரும்பும் நாடுகளின் தன்மையும் உலகத்தின் கச்சா எண்ணெயின் சந்தை நிலவரமும் இவைகளை அடிப்படையாக கொண்டதுதான். இதிலிருந்து இந்தியா என்ன உத்தேசிக்கிறது? உங்கள் கூட்டமைப்பு சக்தி எல்லாம் இருக்கட்டும், நாங்கள் சொல்ல வேண்டியதையும் செய்ய வேண்டியதையும் செய்து கொண்டுதான் இருப்போம். எங்கள் நாட்டு நலம்தான் எங்களுக்கு முக்கியம் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது. மீண்டும் இந்தியா தொடர்ந்து சொல்லியிருப்பது என்ன? நாங்கள் நூறு சதவீதம் இந்த விஷயத்தில் ரிப்போர்ட்டுகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நடப்பது என்ன என்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் மக்களின் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வது எங்கள் கடமை. உலக சந்தையில் என்ன எப்படி கிடைக்கிறது, எவ்வளவு கிடைக்கிறது, சந்தையின் நிலவாரம் என்ன, சந்தையில் பொருளாதார நிலைமை என்ன, இன்றைய விலை என்ன என்பதை பற்றியெல்லாம் பார்த்து எங்கள் நடவடிக்கை எப்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இரட்டை முகங்களுடன் இரட்டை நீதிகளுடன் வருபவர்களுக்கு நாங்கள் முன்னெச்சரிக்கை அளிக்கிறோம் என்று குரலை மிக கடுமையாக உயர்த்தி இருக்கிறது இந்தியா.
அதாவது உங்களுடைய சுயநல நோக்கங்களுக்காக நீங்கள் போடும் குடுமிப்பிடி சண்டைகளுக்கும் சந்தர்ப்பவாத பிணக்கங்களுக்கும் தடைகளுக்கும் அதனால் வருகின்ற பொருளாதார தடைகளுக்கும் நாங்கள் ஒருபோதும் பலியாகுவதற்கு தயாராக இல்லை. அதனால் வரும் பின்விளைவுகளால் நாங்கள் ஏன் பாதிப்படைய வேண்டும்? ஏறக்குறைய நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு பெரும் நாட்டிற்கு அதன் தேவையும் இல்லை. உங்களுடைய குடுமிப்பிடி சண்டையால் வருகின்ற பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள வேண்டுமோ அதனால் வரும் பாதிப்புகளை சகித்துக் கொள்ள வேண்டிய நிலைமை எங்களுக்கு இன்று இல்லை என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. மட்டுமல்ல, எங்களுக்கு விருப்பமும் இல்லை, நாங்கள் அதற்கு தயாரும் இல்லை என்று முகத்தில் அடித்தார் போல் முழங்கி இருக்கிறது இந்தியா. இது நாள் வரை இந்தியாவின் மௌனமான, அமைதியான, மென்மையான அணுகுமுறைகளையும் குரல்களையும் தான் மற்ற நாடுகள் கேட்டிருக்கும். இப்போதுதான் இந்தியா தனது கௌரவத்தையும் கௌரவத்தோடான கர்வத்தையும் காட்டியிருக்கிறது. இவ்வளவு எதிராக இவ்வளவு கடுமையாக இதற்கு முன்பு இந்தியாவின் குரல் எழுந்ததில்லை உலக அரங்கில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் பயந்தல்ல, ஆனால் மிக அதிக ஜிடிபி கொண்ட முப்பத்தி ரெண்டு நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள அமெரிக்கா, Britain, நெதர்லாந்து உட்பட பல நாடுகளுடன் இந்தியாவிற்கு மிக முக்கியமான வர்த்தகம் இருக்கிறது. இவர்கள் இந்தியாவின் மிக நெருக்கமான வர்த்தக கூட்டாளிகள். ஆக பெரும்பாலும் அதிக ஜிடிபி கொண்ட நாடுகள் இவைகள் வேறு, அதாவது வாங்கும் திறன் கொண்ட நாடுகள். ஆக நேட்டோவின் இராணுவ சக்தி என்பதை தாண்டி நம்முடைய பொருளாதார வர்த்தக வளர்ச்சி வளர வேண்டும், உயர வேண்டும். அது நமது நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கியம். நாம் வளர்ச்சியை விரும்புகின்ற, வளர்ச்சியை நோக்கி பயணிக்கின்ற காலகட்டம் இது என்பதால் பல நேரங்களில் நாங்கள் பொறுத்தும் சகித்தும் மென்மை போக்கை கையாண்டோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவர்கள் குட்ட குட்ட குனிவதால் அவர்களின் எகத்தாளமாய் இவர்கள் நம்மை குட்டவும் அல்லது நம்மளிடம் எச்சரிக்கை விடும் அளவு ஏளனமாய் பார்க்க ஆரம்பித்தார்களோ என்ற ஒரு நிலைமை வந்தபோது இந்தியா இப்போது தன் கௌரவத்தை காட்டியிருக்கிறது. மட்டுமல்ல, இப்போது நேட்டோ குழுமம் இந்தியாவுக்கு அளித்த எச்சரிக்கை என்பது இந்தியாவின் பொருளாதாரம், பாதுகாப்பு என அனைத்தையும் பாதிக்கும் அளவு எச்சரிக்கை. இதை நாம் ஏற்றுக்கொண்டால் நமக்கு நாமே வேட்டு வைப்பதில் சமம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரஷ்யாவுடன் நாம் செய்யும் வர்த்தகம் கச்சா எண்ணெய், இது கிடைக்காவிட்டால் இப்போது நீண்ட நாட்களாக நம் கச்சா எண்ணெய் விலை என்பது நமது நாட்டில் ஒரே விலையில் இருப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இது கிடைக்காவிட்டால் கிடைக்கின்ற நாடுகளில் டிமாண்டுகள் உயரும். அந்த நாடுகளில் இருந்து நாம் எண்ணெய் வாங்கும் போது அதன் விலைகள் உயரும். விலைகள் உயரும் போது உள்நாட்டில் நமக்கு எண்ணெய் விலை கிடுகிடுக உயரும். இதையொட்டி பொருட்கள் விலை ஏறும், பணவீக்கம் உருவாகும், மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். இரண்டாவது நாம் வாங்குவது நாம் டிஃபென்ஸ் டீலிங் தான். இது பாதுகாப்பு தளவாடங்கள் சம்பந்தப்பட்டது. இதுவும் நமக்கு கட்டாய தேவை. தொழில்நுட்பமானாலும் சரி, தளவாடங்களானாலும் சரி, மிக மிக அத்தியாவசியமும் தேவையும் கொண்டது, நம் பாதுகாப்பு சம்பந்தமானது. ஆக இந்த இரண்டிலும் இனியும் காம்ப்ரமைஸ் செய்து இவர்கள் செய்யும் சுயநல அழிச்சாட்டியங்களுக்கு, அவர்களின் அவர்களுக்குள்ளே உள்ள போட்டிகளுக்கும் பொறாமைகளுக்கும் சுயநலம் சார்ந்த நகர்வுகளுக்கும் இந்திய மக்கள் ஏன் அவதிப்பட வேண்டும்? அப்படி அவதிப்பட வேண்டியது இல்லை என்று இன்றைய ஆட்சியாளர்கள் துணிந்து விட்டார்கள். அதற்கு பதிலடியும் கொடுத்திருக்கிறார்கள். முன்பு ஈரானிடம் நாம் நியாயமான விலையில் எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்தோம். அந்த தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்தோம். ட்ரம்ப் பொருளாதார தடை கொண்டு வந்தார். ஈரான் மேல் சுமத்தி நம்மை வாங்குவதிலிருந்து தடுத்து நமக்கு வீட்டு வைத்தார்.
வெனிசுலாவிடமிருந்து நாம் குறைந்த விலையில் எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்தோம். வெனிசுலாவிலும் இவர்களுக்கு ஏதோ பிரச்சனை என்று சொல்லி அங்கேயும் பிரச்சனையை உருவாக்கி அங்கேயும் பொருளாதார தடை விதித்து நாம் வாங்குவதை தடுத்து அங்கேயும் வேட்டு வைத்தார். அமெரிக்கா அல்லது நேட்டோ நாடுகள் ஆதரவளிக்கும் Saudi Arabia, U A E, Qatar, Kuwait போன்ற நான்கைந்து நாடுகள் மட்டும் எண்ணெய் வியாபாரம் செய்து அவர்கள் சந்தையிலிருந்து மட்டும்தான் எண்ணெய் வாங்க வேண்டிய ஒரு சூழல் வந்தால் டிமாண்ட் அதிகரிக்கும். அப்போது தட்டுப்பாடுகள் வரும். தட்டுப்பாடுகள் வரும்போது விலைகள் சர்வசாதாரணமாக உயர்ந்துவிடும். அவர்கள் தரும்போதுதான் நாம் வாங்க வேண்டும். எனவே எண்ணெய் பற்றாக்குறையும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ அவர்கள் விலைகளை கூட்டவோ பற்றாக்குறை ஏற்படுத்தவோ அவர்களுக்கு அது சாத்தியப்படும். அதிக எண்ணெய் வளம் கொண்ட ஈரான், ரஷ்யா, வெனிசுலாவை எல்லாம் இவர்கள் பொருளாதார தடை விதித்து தங்கள் சுயநலங்களுக்காக தள்ளி வைத்திருக்கிறார்கள். ஆக இனியும் இவர்களை பொறுத்து கொண்டு நாங்கள் அதிக விலை கொடுத்து இவர்கள் சொல்லும் நாடுகளிலிருந்து மட்டுமே எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்தால் நமது பொருளாதாரம் விலைவாசி என்ன ஆவது? இனியும் இவர்களை பொறுத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்பதில் தான் இந்தியா இப்போது துணிந்து மக்களுக்காக முடிவெடுத்திருக்கிறது. உலகில் எப்போதும் போர்களும் மோதல்களும் வந்து கொண்டேதான் இருக்கிறது. இதில் மாற்று கருத்தில்லை. ரஷ்யாவுடன் உக்ரைனின் போர் செய்கிறது, இஸ்ரேல் ஈரான் போர் நடந்தது, இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது, சிரியாவில் ஏன் போர் நடந்து கொண்டே இருக்கிறது? இப்படி போர்கள் உலகின் பல நாடுகளிலும் பல இடங்களிலும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக நம் பொருளாதாரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் வேட்டு வைக்கும் விதத்தில் உங்கள் சுயநலத்துடன் எச்சரிக்கையோடு வந்தால் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று முழங்கி இருக்கிறது இந்தியா. எப்போதும் ஒரு மெல்லப்போக்கும் மென்மையான அணுகுமுறையும் கையாள்வது பயத்தாலோ ஏழமையாலோ அல்ல இந்த இந்தியா செய்து வந்தது. நமது வளர்ச்சியை கணக்கில் கொண்டும் நம் நாடு இன்னும் சக்தி பெற பொருளாதார உறவுகள் மேம்பட வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும், அதற்கு பொறுமையும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையும் நமக்கு தேவை என்பதை உணர்ந்துதான் இந்தியா இப்படி மெல்லப்போக்கும் மென்மையான செயல்பாடுகளையும் அணுகுமுறையையும் கொண்டு செயல்பட்டது. ஆனால் எல்லாம் நம்மளுடைய பலகீனங்கள், பலகீனமானவர்கள் இவர்கள் இயலாமையால் தான் இப்படி செய்கிறார்கள், அவர்களால் என்ன செய்துவிட முடியும் என்ற எகத்தாளத்தில் இந்தியாவை அணுகினால் இது நீங்கள் சற்று முன்பு காலம் வரை பார்த்த இந்தியா அல்ல, ஆட்சியாளர்களும் அல்ல. நாட்டின் முன்னேற்றத்திற்காக பொறுமையும் அடக்கமும் விட்டு கொடுத்தலும் எல்லாம் செய்தாலும் அதே சமயம் தலையில் வந்து உட்கார்ந்து கொண்டு காதை கடிக்க முனைந்தால் எவனாயிருந்தாலும் எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் என்ன சொல்ல வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்றைய இந்தியாவுக்கும் தெரியும், அதன் ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். தேவைப்பட்டால் எப்படி நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதும் எங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்பதை மிக சக்தியான முழக்கத்துடன் எச்சரிக்கையோடு அளித்திருக்கிறது இந்தியா. ஆக இந்தியா தற்போது முன்பை விட ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை கூட்டியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் France உடனடியாக இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்து தன்னுடைய ஐந்தாம் தலைமுறை விமானமான ஏஎம்சிஏ விமானத்திற்கான தொழில்நுட்பம் சார்ந்த அனைத்து உதவிகளுடையும் இந்தியாவிலேயே விமானத்தை தயாரிக்கவும் ஒப்பந்தம் செய்து செயல்களை முன்னெடுத்திருக்கிறது. இதே நேரத்தில் தான் Britain இந்தியாவை அழைத்திருக்கிறது. இந்தியா இந்தியாவுடன் Britain ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட் போடுவதற்காக பாரத பிரதமரை அழைத்திருக்கிறது. ஐரோப்பிய அமைப்பிலிருந்து வெளியே வந்த நாடுதான் Britain என்றாலும் இன்றும் இது நேட்டோ அங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக அவர்களுக்கும் புரிந்துவிட்டது, இந்தியாவுடன் மோதல் கொண்டோ அல்லது உரசிக்கொண்டோ இருந்தால் எதிர்காலம் அவர்களுக்கு பெரும் பாதிப்பை உருவாக்கும் அளவுக்கு இந்தியாவிற்கு வல்லமை உண்டு என்பதும், அவர்கள் நாடுகளுடன் ஒப்பிடும்போது உற்பத்தி செலவு குறைத்து பொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தும் திறன் கொண்டதும் மிக தரம் கொண்டதுமான பொருட்களை சந்தைப்படுத்த இயலுகின்ற ஒரு நாட்டுடன் மோதினால் அதன் பாதிப்பு அவர்கள் மக்களுக்குத்தான் என்பதையும் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, இந்தியா போன்ற மிகப்பெரிய மக்கள் வளம் கொண்ட ஒரு நாட்டில் நீ பகையை உருவாக்கினால் எதிர்காலம் அவர்களுக்கு மிகப்பெரிய சிரமம் உள்ளதாக மாறிவிடும் என்பதும் மட்டுமல்ல, மிக மென்மையான நடுநிலையான மனோநிலை கொண்ட ஒரு நாட்டை பகைத்துக் கொள்வது நல்லதல்ல என்பதையும் இப்போது ஐரோப்பியர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது.